Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். ஆறுமுகத்தை சஞ்சய் கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆறுமுகம் நான் எந்த தப்பும் செய்யலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அன்னபூர்ணி ஒரு பக்கத்து அழுகுறாங்க, கதறாங்க. இப்போ சிவா வந்து ஆறுமுகத்திட்ட வந்து நீ கவலைப்படாத, நான் வக்கீலை கூப்பிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஆறுமுகம் வந்து அவங்க அம்மாட்ட, அம்மா உன்ட்ட நான் செஞ்சு கொடுத்த சத்தியத்தை நான் மீற மாட்டேமா அப்படின்னு சொல்லி அன்னபூர்ணிட்ட சொல்கிறாங்க. அன்னபூர்ணி வந்து அந்த விஷயத்தை கேட்டு ரொம்பவுமே அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் கேட்குறாங்க, நீ பண்ணியா தப்பு பண்ணியாங்கும் போது இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் பைரவி கிட்ட வந்து கேட்கும்போது ஒருவேளை ஆறுமுகம் அந்த தப்பு பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நேற்று வீட்டுக்கு வரும்போது உடம்புல சட்டையெல்லாம் சேரா இருந்துச்சு, பின்னாடி முதுகில் காயம் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சம்பத்தை கத்தியால் குத்திருப்பாங்களோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு இவங்கெல்லாம் கொஞ்சம் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆனால் இதெல்லாம் கேட்டுட்டு மகா வந்து இப்போ எசகி கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் கத்தியில் குத்துனது உண்மைதான், நான் ஆளுங்களை வச்சு தான் அந்த மாதிரி செஞ்சேன், ஆறுமுகத்தை நிரந்தரமாக உள்ள தள்ள போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காயத்ரி ஒரு பக்கத்து அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனால் எசைக்கெல்லாம் இவ்வளோ பெரிய வில்லனா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கான எபிசோட்ல அப்படியே ஆச்சரியப்பட வச்சிருக்காங்க. இப்போ இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா ஆறுமுகத்தை கைது பண்ணி கூட்டிகிட்டு வரும்போது சஞ்சய்க்கு வந்து இருக்கிற அந்த வெஞ்சன்ஸ், அந்த வெறியில வந்து என்கிட்டலாம் வச்சுக்கிட்டுனா அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும்னு சொல்லிட்டு வீரவசனம் பேசுகிறாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு வராங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா மாறன் இருக்காங்க, அந்த மிலிட்ரி அவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி ஆறுமுகத்தோட சட்டையை கழட்டி வேஷ்டியை கழட்டிலாம் அவமானப்படுத்துறாங்க. அங்கே ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க, ஏதோ தப்பு பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்களாக்கா. அவங்களாம் வந்து ஆறுமுகத்துக்கு மரியாதை கொடுக்குறாங்க. ஆனாலும் ஆறுமுகத்தை போட்டு ரொம்பவுமே அவமானப்படுத்திடுறாங்க. கடைசியில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி அவமானப்படுத்தி இந்த மாதிரிலாம் இருந்து மறுபடியும் வேஸ்ட் எடுத்து கொடுத்துட்றாங்க. ஆனால் சட்டை இல்லாமல் நிற்கிறாரு. அந்த நேரத்தில் தான் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அதாவது இங்கே சிவா, அதே நேரத்தில் அன்னபூர்ணி இவங்கெல்லாம் வந்துடுறாங்க. இப்போ வாசு அவங்களும் வந்துடுறாங்க, கூட எசக்கியும் வந்துருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த விஷயத்தெல்லாம் பேசினதுக்கப்புறம் வக்கீல் பேசுகிறாரு. நீங்கள் வந்து திங்கக்கிழமை நான் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆறுமுகம் வந்து இந்த மாதிரி சம்பத்தை வந்து கத்தியால் குத்துல நீங்கள் ப்ரூவ் பண்ணிருங்க, நான் விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இப்போ என்ன பேசி ஒன்றும் வேலைக்கு ஆகலைங்கிறதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் சிவா வந்து இப்போ அன்னபூர்ணியை சமாதானப்படுத்தி நீங்கள் வீட்டுக்கு போங்க, நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம ப்ரூஃப் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பாவம் அன்னபூர்ணியால் ஒன்றுமே ஏற்றுக்க முடியல. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஆறுமுகத்தை ஜெயிலுக்குள்ளார போட்டுறாங்க. இங்கே பார்த்தோம்னா வாசுவும் எசக்கியும் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இப்போ சிவாவுக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வருது. என்னன்னா ஒரு எமர்ஜென்சி கேஸ் அப்படிங்கிறாங்க. யாருன்னு பார்த்தா இப்போ சம்பத்து வந்து அதாவது ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷனில் அவங்க ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆயிருக்காங்க. அந்த விஷயத்தை பார்த்தோம்னா சிவா வந்து அன்னபூர்ணின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அவங்க அப்பா இருக்கார்ல வாசு, அவங்கள்ட்டையும் சொல்கிறாங்க. பக்கத்துலேயே பார்த்தா எசக்கியும் இருக்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்தை கேட்டதுமே என்ன ஆயிடுது, இப்போ வந்து எசக்கி எப்படியாவது நான் போய் அவனை முழுசாக காலி பண்ணிடுறேன், இவன் அதாவது வந்து ஆறுமுகம் நிரந்தரமாக ஜெயிலுக்குள்ளார இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பிளான் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ வாசல்லே வாசு இருக்கிறாங்க, எல்லாரும் சமாதானம் பண்ணி கூட்டு போயிடுறாங்களா. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இப்போ அங்கேருந்து எசக்கியும் போயிடுறாங்க. வாசு அவங்க அப்பா மட்டும் தானே இப்போ இருக்காங்க. அப்போ பார்த்தோம் அப்படின்னா இப்போ சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லி பேசுகிறாங்க. இப்போ சாப்பாடு வாங்க போன கேப்பில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ தான் சஞ்சய் வந்து அவங்களோட உண்மையான சுயரூபத்தை காட்டுறாங்க. ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, லாக்அப் டெத்து லாக்அப் டெத்துன்னு. இன்றைக்கான எபிசோடில் அதை ரொம்பவுமே யதார்த்தமாக காட்டியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவுமே வைத்தறிச்சலாகவும் கோபமாகவும் தான் இருக்குது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருக்க இன்ஸ்பெக்டருங்களே ஆளுங்க ஏற்பாடு பண்ணி கூட பார்த்தோம்னா அந்த மிலிட்ரி அவங்களையும் மாறனையும் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு பார்த்தோம்னா அதாவது ஆறுமுகத்தோட தலையில் கருப்பு துணி போட்டு மூடி அடி அடின்னு போட்டு அடிக்கிறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். அந்த சத்தம் என் காதில் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி வேற சொன்னாங்க இல்லையா, அதனால் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்து நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வந்து யோசிக்க தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.